வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். நான் முன்மையே ஒரு நாள் சொல்லியிருந்தேன், இந்த சட்டத்துக்கும் நியாயத்துக்கும் இடையில வந்து தகராறு வந்ததுன்னா கொஞ்சம் சிக்கலான பிரச்சனை, அதை சரியான வழியில தீர்க்கணும். ஆனால் நியாயம் கிடைக்கப்பெற வேண்டும், அதுதான் சரியான வழிமுறையா இருக்கும். நான் வந்து என்விரான்மெண்ட் அண்ட் ஃபாரஸ்ட் அப்படிங்கிற ஒரு டிபார்ட்மெண்ட்ல வந்து அமைச்சரவையில் என்ன சொல்லுவோம், சுற்றுப்புறச்சூழல் மற்றும் வனத்துறை அப்படின்னு தமிழ்ல சொல்லுவோம். அதுல வந்து இணைச் செயலாளராக இருந்தேன். அப்படி இணைச் செயலாளர் இருந்தபோது ஜாயின்ட் செக்ரட்டரி அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறதும் எனக்கு தான். அது ஒரு 2-3 இதை சேர்த்து கொடுப்பாங்க வேலையை வந்து. என்விரான்மெண்ட் பார்த்துக்கிட்டு இருந்தேன், கூடவே அட்மினிஸ்ட்ரேஷனும் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்போ இந்த என்விரான்மெண்ட் விஷயத்தில் இந்தியாவில் பல இடங்கள், அந்தமான் நிக்கோபார்லேருந்து ஆரம்பித்து அந்த பக்கம் லட்சத்தீப்பு, அந்த பக்கம் ஜம்மு அண்ட் காஷ்மீர், எல்லா இடத்துலையும் எங்களுக்கு வந்து கோயம்புத்தூர் பக்கத்தில் ஒன்று இருக்குது. இது மாதிரி எல்லா இடத்துலையும் எங்களுக்கு வந்து அலுவலகங்கள் இருந்தது. அந்த அலுவலகங்களுக்கெல்லாம் வந்து கம்ப்யூட்டர் இன்ஸ்டலேஷன் வந்து தேவைப்பட்டது. அப்போ அந்த கம்ப்யூட்டர் இன்ஸ்டலேஷனுக்கு வந்து டெண்டர் வந்து நான் வர்றதுக்கு முன்னாடி முடிஞ்சு போச்சு. ரேட்டெல்லாம் எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணி அவங்க வந்து கம்ப்யூட்டர் சப்ளை பண்ணணும்னு சொல்லி வச்சுட்டாங்க. அந்த அளவுக்கு முடிஞ்சிருச்சு வேலை. சப்ளை பண்ணால் பணம் பேமெண்ட் வந்து என்னுடைய பீரியடில் நடக்கணும். ஏன்னா அவங்க முதல்ல சப்ளை பண்ணணுமே. சப்ளை பண்ணதுக்கப்புறம் அதாவது டெண்டர் கிடைச்ச உடனே அங்கே என்ன எழுதியிருந்ததுன்னா, டெண்டர் யாருக்கு போகுதோ அவங்களுக்கு உடனடியாக அந்த டெண்டர்ட் அமௌண்ட் எதை நாங்கள் வந்து ஏற்றுக்கிட்டோமோ அந்த அமௌண்ட்ல 90 விழுக்காடு முதல்லயே கொடுத்துடணும். அதுக்கப்புறம் அவங்க எல்லா கம்ப்யூட்டர் இன்ஸ்டால் பண்ணாங்கன்னு சொல்லி அவங்க எங்கிட்ட சர்டிஃபிகேட் கொடுத்தோன்னே மீதி 10% கொடுத்துடணும். அப்போ நான் இதுக்கு முன்னாடி வந்து எப்பயுமே கம்ப்யூட்டர் வந்து அவுட் ஆஃப் டேட் போனதுக்கு அப்புறம் தான் புது கம்ப்யூட்டர் வாங்குவோம். இதுக்கு முன்னாடி எப்போ வாங்கினாங்கன்னு சொல்லி பழைய ரெக்கார்ட்லாம் பார்த்தா ஒரு ஷாக்கிங் அப்சர்வேஷன் சொல்லுவோம். ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு தகவல் என்னன்னா, ஆமாம், அந்நேரமும் இதே மாதிரி தான் டெண்டர் இருந்திருக்கு. அந்த கம்ப்யூட்டரை இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு அவங்க 2 வருஷம் 2.5 வருஷம் எடுத்திருக்காங்க. ஏன்னா 90 விழுக்காடு தான் முதலே பணம் போயிடுச்சு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன வந்தது? அவங்க எப்போ இன்ஸ்டால் பண்ணுறாங்களோ அந்நேரம் தானே. நம்ம என்ன கேள்வி கேட்கறது? சட்டப்படி தானே, சட்டப்படி 90 விழுக்காடு கொடுக்கணும், கொடுத்தாச்சு, வாங்கிட்டு போயிட்டாங்க. அடுத்து எப்போ இன்ஸ்டால் பண்ணணும் டெண்டர் ஒன்றுமே இல்லையே. அப்போ அவங்கள எப்படி கட்டுப்படுத்த முடியும்? எப்படி இருந்தது? நான் வந்து உடனடியாக வந்து 25 விழுக்காடு உடனடியாக ரிலீஸ் பண்ணுங்கன்னு ஆர்டர் கொடுத்தேன். ஆர்டர் கொடுத்துட்டோன்னா என்னுடைய ஆஃபீஸர் உடனடியாக, சார் 90 விழுக்காடு கொடுக்கணும்னு இருக்கு, 20, அதாவது it maybe around say 40 crores வைங்க. 40 crores 36 கோடி கொடுக்கறதுக்கு பதிலாக நீங்கள் என்ன சார் வெறும் 10 கோடி கொடுக்கணுங்கிறீங்க? ஆர்டர் நான் தானே போட்டிருக்கேன், ஏதாவது வரணும்னா என் மேலே தானே பிரச்சனை வரும், உங்களுக்கு என்ன வந்துச்சு? நீங்கள் முதல்ல அதை ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு. உடனே ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொல்லி ஆர்டர் இஷ்யூ பண்ணோன்னே யார் டெண்டர் வெற்றி பெற்றிருந்தார்களோ அவங்க என்னை வந்து பார்த்தாங்க. சார் நீங்கள் டெண்டர் கண்டிஷனுக்கு மாறுதலாக இந்த மாதிரி கொடுக்குறீங்க, நாங்கள் இந்த பணத்தை வாங்க மாட்டோம். நான் சொன்னேன், உங்கள் பிரியம், வாங்கலாம் வாங்காமல் போங்க, ஒரு மாதம் வெயிட் பண்ணி பார்ப்பேன், அதுக்கப்புறம் இவங்க வேலை செய்யறதுக்கு ஆர்வம் இல்லைன்னு சொல்லி நான் டெண்டர் கேன்சல் பண்ணிடுவேன், புதுசாக டெண்டர் போடுவேன்.
சார் அது எல்லாமே சட்டவிரோதம். எப்படி சார் நாங்கள் வந்து ஜெயிச்சிருக்கோம், நீங்கள் என்னென்ன கண்டிஷன் போட்டீங்களோ அந்த கண்டிஷனில் ஜெயிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி அந்த கண்டிஷன்லேருந்து இப்போ மாறுபடலாம்? ஏன்னா எனக்கு சந்தேகம் வருது, கண்டிஷனை நீங்கள் தான் எழுதி கொடுத்தீங்களான்னு சந்தேகம் வருது. இந்த அளவுக்கு உங்களுக்கு ஃபேவரபுளாக ஒரு டெண்டர் கண்டிஷன் எப்படி இருக்க முடியும்? அதனால் நான் வந்து உங்களுக்கு நான் வந்து 25% கொடுக்குறேன். அடுத்து வந்து என்னுடைய ஒவ்வொரு அலுவலகத்திலேருந்து என்னுடைய அலுவலகத்து அதிகாரி வந்து எனக்கு வந்து நியூஸ் கொடுக்கணும். கம்ப்யூட்டர் இன்ஸ்டால் பண்ணிட்டாங்க, it is operational அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து இது கொடுக்கணும். சார் ஆப்ரேஷனெல்லாம் வந்து இதில் இல்லை இல்லை எனக்கு தெரியும். பிறகு கம்ப்யூட்டர் இன்ஸ்டால் பண்ணி எனக்கு என்ன பிரயோஜனம்? கம்ப்யூட்டர் வேலை பார்க்கலன்னா கம்ப்யூட்டர் கொடுத்தா எனக்கு என்ன பிரயோஜனம்? அதனால கம்ப்யூட்டர் is operational சொல்லி அவங்க வந்து எனக்கு வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்ததுக்கப்புறம் நான் வந்து உங்களுக்கு வந்து இன்னொரு 50% கொடுப்பேன். அப்புறம் 6 மாதம் கழிச்சு கம்ப்யூட்டர் தொடர்ந்து வேலை பார்க்குதுன்னு பார்த்ததுக்கப்புறம் மீதி 25% கொடுப்பேன். இதை எதிர்த்து நாங்கள் கோர்ட்டில் வழக்கு போட முடியும் சார். போடுங்க. நீங்கள் கோர்ட்டில் வழக்கு போட்டீங்கன்னா உங்கள் பணத்தை செலவழிக்கும்பீங்க. நானா செலவழிக்க போகிறேன் என் பணத்தை? கவர்மெண்ட் செலவழிக்கும். எவ்வளோ செலவழிச்சா எனக்கு என்ன கவலை சார்? இது ரொம்ப அராஜகமாக இருக்குது. ஆமாம், அராஜகமாக தான் இருக்குது. நீங்களாம் பண்ணி வச்ச காரியம் அதோட அராஜகமாக இருக்குது. இதையெல்லாம் பற்றி நான் ஒரு நோட் போட்டேன்னா இது பெரிய இன்வெஸ்டிகேஷன் போகணும். எப்படி இப்படிப்பட்ட ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனில் வந்து இந்த மாதிரி வந்து நாங்கள் ஏற்றுக்கிட்டோம் அப்படிங்கிறது பல பேருக்கு வந்து சங்கடம் வரும். அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. எனக்கு தேவையானது நீங்கள் தானே லோயஸ்ட் டெண்டரர், உங்களுக்கு நான் கொடுக்க மாட்டேன்னு சொன்னேன்னா, ஆனால் உங்களுக்கு உடனடியாக 25% ஏன் கொடுக்குறேன்னு சொல்கிறேன். நீங்கள் அந்த கம்ப்யூட்டர் எடுத்துகிட்டு போகிற செலவு அதெல்லாம் போகவும் உங்களுக்கு ஒரு 10% 15% கையில் உடனடியாக பணம் இருக்கும். அதையும் தவிர நீங்கள் கம்ப்யூட்டருக்கான மேனுஃபேக்சரிங் காஸ்ட் இதெல்லாம் சேர்த்து வச்சுன்னா நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி கொஞ்ச நாள் நான் வந்து 50% கொடுக்குறேன். 6 மாதம் எதுக்கு வச்சிருக்கேன்னா எனக்கு கம்ப்யூட்டர் வேலை பார்க்கறது தெரியணும்ல. 2 நாள் வேலை பார்த்துட்டு அடுத்த நாள் வேலை பார்க்காம இருந்துச்சுன்னா நான் எப்படி பணம் கொடுக்க முடியும்? அதனால கொடுக்க முடியாது. உடனே அவங்க வந்து செயலாளர்கிட்ட போய் சொன்னாங்க. செயலாளர் ஒரு பெண் அதிகாரி, ரொம்ப நேர்மையான ஒரு அதிகாரி. அவங்களுக்கு என்னை பற்றி தெரியும். அவங்க நான் விசாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னைய கூப்பிட்டு விட்டாங்க. அவங்க போனதுக்கப்புறம் கூப்பிட்டு விட்டு, புதுசாக எந்த துப்பாக்கியை வாங்கினப்பா, எந்த குண்டு விட்ட அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் சொன்னேன், மேடம் AK-47 வாங்கியிருக்கேன் மேடம், இவங்களெல்லாம் அதை வச்சு தான் டீல் பண்ணணும், எந்த மாதிரி பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கன்னு. அவங்க எவ்வளவு அவங்க சொன்னாங்க, நல்ல காரியம்தான் இந்த மாதிரி கண்டிஷன் போட்டது, சரி நான் பார்த்துக்கிறேன், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னாங்க. இவங்க பார்த்துக்குவாங்கன்னா அவன் கேஸ் கீஸ் போட்டான்னா என்ன ஆகும்? கேஸும் போடலாம், போட்டதுக்கு கவர்மெண்ட்ல நீ கொஸ்டின் பண்ணாலும் பண்ணுவாங்க. நீ எதுக்கு வீணா இந்த மாதிரிலாம் பிரச்சனை பண்ற? உன் பக்கம் தப்பு இல்லையே, யாரோ ஒருத்தங்க ஃபைனலைஸ் பண்ணதுக்கு கொடுத்தான தீரணும் கூட சில பேர் சொல்லலாம். என்னையோ பாப்போன்னு போயிட்டேன். அமைச்சருடைய பிரைவேட் செக்ரட்டரியா இருந்தது என்னுடைய கார்டர் ஜூனியர் ஆஃபீஸர். அந்த பையன் வந்து என்கிட்ட வந்து சொன்னார், சார் நேற்று வந்து இவங்க செக்ரட்டரி வந்திருந்தாங்க சார், வந்து அமைச்சர்கிட்ட வந்து சொன்னாங்க, இது மாதிரி ஒரு பிரச்சனை பண்ண பார்ப்பாங்க, அவங்க உங்ககிட்ட வருவாங்க, ஆனால் இந்த டெண்டர் கண்டிஷன் சரியில்லாமல் இருந்தது, அதனால என்னுடைய இணைச் செயலர் வந்து ரொம்ப கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்காரு, நம்ம அவர் பக்கம் நிற்கணும் அப்படின்னு சொன்னாங்க சார். மினிஸ்டர் வந்து என்கிட்ட அது என்னன்னு சொல்லி பார்த்து விசாரிச்சு அது ஏதாவது வந்ததுன்னா we stand by joint செக்ரட்டரின்னு சொல்லிருங்கன்னு சொல்லிட்டார் சார், அதனால there is nothing to worry. இது எனக்கு ரொம்ப பெரிய ஆறுதல். அதான் Senior is always a senior. அவங்க வந்து நான் செய்கிற செயலை ஏற்றுக்கிட்டாங்க. சட்டப்படி நான் செய்கிறது சரியில்லை, நியாயப்படி நான் செய்கிறது சரி. ஆனால் வெறும் நியாயத்தை மட்டும் வச்சு ஜெயிக்க முடியாது. மினிஸ்டர்கிட்ட போய் சொல்லி மினிஸ்டர் அது என்ன விசாரிங்க அப்படின்னு சொல்லிட்டாருன்னா, அதனால வந்து ப்ரோ ஆக்டிவாக அப்படி ஒரு டெசிஷன் எடுத்து மினிஸ்டர்கிட்ட போய் சொல்லிட்டதுனால எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அதுக்கப்புறம் என்கிட்ட வந்தாங்க. நான் சொன்னேன், நீங்கள் போய் இன்ஸ்டால் பண்ணுங்க, பண்ணிட்டு அதுக்கப்புறம் வாங்க. எந்த அளவுக்கு இன்ஸ்டால் பண்ணியிருக்கீங்களோ அந்த அளவுக்கு தான் 50% அடுத்து நாங்கள் மொத்தம் வந்து இத்தனை இடத்துல 100 இடத்துல சொல்லியிருக்கோம். 90 இடத்துல இன்ஸ்டால் பண்ணியிருக்கீங்களா, 90 இடத்துக்கான 50% தான் கொடுப்பேன், 100 இடத்துக்கும் கொடுக்க மாட்டேன். அவங்க மினிஸ்டர்லாம் போக முடியல, ட்ரை பண்ணி பார்த்தாங்க, அங்கே நடக்கலைன்னு ஒன்று வேற வழி இல்லைன்னு சொல்லிட்டு பணிஞ்சிட்டாங்க. இதெல்லாம் நமக்கு என்ன தெரியுதுன்னா, இந்த கவர்மெண்ட் டெண்டர் இதெல்லாம் வந்து ரொம்ப கவனமாக வந்து அலசி ஆராய வேண்டியது. கொஞ்சம் ஒரு சின்ன தப்பு விட்டா கூட யாரோ ஒருத்தருக்கு வசதியாக போயிடும், கவர்மெண்ட்டுக்கோ மக்களுக்கோ வசதி இல்லாமல் போயிடும். அப்படிங்கிறதான் இதுலேருந்து படிக்கிற பாடம். வணக்கம்.